Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான sweet தான் பார்க்க போகிறோம். கோதுமை மாவில் ஜூஸியான sweet recipe ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ரெசிபியை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த ஜூஸியான ஸ்வீட்டை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு மைதா மாவு, கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு, கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் ஒன்று போல் கலந்து விட்ட பிறகு இது கூட தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியை அதிகமாக சேர்த்துட்டா ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கணும். கட்டி இல்லாமல் கரைக்கணும். அதனால் விஸ்கு வச்சு கலந்திங்கன்னா கட்டி இல்லாமல் வரும். கரண்டி வச்சு கலக்கிறத விட விஸ்கு வச்சு கலந்திங்கன்னா கட்டி இல்லாமல் வரும். பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு சூப்பராக கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். எந்த கப்பால் கோதுமை மாவு அளந்தோமோ அதே கப்பால் ஜீனி எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஜீனி கரையிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஜீனி நல்லா கரைஞ்சி வந்த பிறகு இது கூட ஒரு நாலஞ்சு குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இது ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை, ஆப்ஷனல் தான். கால் டீஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஜீனி பாகு வந்து பாகுபதம் வர வேண்டியதில்லை, நல்லா நுர வர மாதிரி கொதிச்சாலே போதும். ஒரு நிமிஷம் கொதிச்சோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச மாவை பேனில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு ஒரு கரண்டி மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு உடனே பிரட்டி விடாமல் ஒரு இருபது செகண்ட் முப்பது செகண்ட் கழித்து நம்ம ஒரு ஜாரணி வச்சு பிரட்டி விடணும். இது பூரி மாதிரி லைட்டாக உப்பி வரும். ஆனால் வெளியில் கிறிஸ்பியான பிறகு தான் நம்ம எண்ணெயிலேருந்து எடுக்கணும். மேலே நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ இப்போ நல்லா மொறு மொறுன்னு புஸ்ஸுன்னு உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயிலேருந்து இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இன்னொரு கரண்டி இல்லை ஜாரணி மாதிரி ஏதாவது வச்சுட்டு நம்ம அழுத்தி விட்டோம்னா இதில் இருக்க எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்பில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். சுகர் சிரப்பில் சேர்க்கும்போது ரொம்ப நேரம் இதை ஊற விடணும்னு அவசியம் இல்லை. சேர்த்துட்டு ஒரு தடவை பெரட்டி விட்டோம்னாலே சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா சாஃப்டாக ஜூஸியாக கிடைக்கும் நமக்கு. இதே போல் எல்லாமே நம்ம ஊற்றிட்டு இது மேலே சுகர் சிரப்பில் போட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப ஜூஸியான சூப்பரான கோதுமை மாவு வச்சு sweet ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். நன்றி, வணக்கம்.